ஹலோ ஃபேமிலி, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விக்னேஷ். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்க channel Learn with Vignesh. So second shift எக்ஸாமும் முடிஞ்சாச்சு அண்ட் செகண்ட் ஷிஃப்டோட அனாலிசிஸ் இந்த வீடியோலாம் நான் சொல்கிறேன். நீங்கள் ஷிஃப்ட் ஒன் அனாலிசிஸ் பார்த்துட்டு வந்திருக்கலாம். அவர் பார்க்கலன்னா அந்த ஷிஃப்ட் ஒன்னை பார்த்துட்டு வாங்க. அனாலிசிஸை விட முக்கியம் இதுலேயும் நான் உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டாக, அதாவது அடுத்தடுத்த ஷிஃப்டில் நிறைய ரிப்பீட் ஆகுது அந்த மாதிரி டாப்பிக்கில் வெறும் இந்த ஒரு கொஸ்டின் அனாலிசிஸ் மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்னும் எவ்வளோ படிக்கணும், எக்ஸ்ட்ராவாக படித்தா அடுத்தடுத்த ஷிஃப்ட்டில் என்ன வந்தாலும் உங்களால் பர்ஃபார்ம் பண்ண முடியும். சரியா? அந்த மாதிரி டாபிக்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்கேன். முன்னாடி ஷிஃப்ட்டுக்கும் இதுக்கும் ஏதாவது ட்விஸ்ட் இருக்கா, சேஞ்ச் ஆகுதா, பேட்டர்ன் கொஷின் பேப்பர் சேஞ்ச் ஆகுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருசாக இல்லை. நம்பர் ஆஃப் கொஷின்ஸில் சேஞ்ச் இருக்கலாம். நம்ம நம்மளோட ஸ்டூடெண்ட் ஒருத்தர் ரொம்பவே ஹாப்பியாக வாய்ஸ் நோட் போட்டார். சரியா? அதாவது அறுபத்தி ஒம்பது கொஸ்டின் சால்வ் பண்ணிட்டேன், ரொம்ப ஈஸியாக இருந்தது, மேக்ஸ் ரீசனிங்லாம் பேப்பர் பென்லேயே அடிக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னு. ஸோ அவர் வாய்ஸ் நோட் கேட்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஷேர் பண்ணலாம்னு நினச்சேன், பட் விட்டுட்டேன். அந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னாரு. கொஸ்டின் ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது, அட்டன் பண்ண முடியும் அப்படின்றாரு. ஒரு சில பேர் மாடரேட் அப்படின்றாங்க. ப்ரிப்பேர் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஈஸியாக இருக்கும். ஸோ ஆஸ் யூஷுவல் வீடியோவை சின்னதாக என்ன வேணுமோ அவ்வளோதான் நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். தென் இந்த ரெண்டு ஷிஃப்ட் அனுபவத்தில் எவ்வளோ நீங்கள் சால்வ் பண்ணீங்கன்னா சேஃபு அண்ட் என்னெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிற நிறைய விஷயத்த இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ மட்டும் எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் மறக்காமல் அந்த பிடிஎஃப்பையும் டவுன்லோட் பண்ணி அடுத்தடுத்த ஷிஃப்ட்டில் போகிறவங்க பார்த்துக்கோங்க. சரி, பட் முன்னாடி ஷிஃப்ட்டுக்கும் இந்த ஷிஃப்ட்டுக்கும் மெயினாக ஒரு சேஞ்ச் என்ன அப்படி அவர் சொன்னார் அண்ட் மற்றவங்களும் சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபிசிக்ஸில் நம்பர் ஆஃப் கொஷின்ஸை கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்க ஷிஃப்ட் ஒன்னுக்கும் ஷிஃப்ட் டூக்கும். பட் ஆவரேஜாக அந்த எயிட்டீன் டு டுவெண்ட்டி கொஷின்ஸ் கிட்ட கவர் பண்ணிடுறாங்களாம் மோஸ்ட்லி சயின்ஸில். சரியா? ஸோ ஃபிசிக்ஸில் கம்மி பண்ணி கெமிஸ்ட்ரிலையும் பயாலஜிலையும் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. அண்ட் கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்குமோ ரிப்பீட்டடாக அடுத்தடுத்த ஷிஃப்டில் வந்து ஒரு டாபிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கெமிக்கல் ஈக்குவேஷன் ஈக்குவேஷனை கொடுத்துட்டு பேலன்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. சரியா? அதை இது வரைக்கும் ரெண்டாவது ஷிஃப்ட்ல பார்க்குறேன். ஒவ்வொரு ஷிஃப்ட்லையும் ரெண்டு கொஸ்டின் மினிமம் கேட்குறாங்களாம். ஸோ அந்த கெமிக்கல் ஈக்குவேஷன் பேலன்ஸ் பண்ணுறதுக்கும் நான் நிறைய முக்கியமான விஷயங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும், இந்த பிடிஎஃப் கிடைக்கும். அண்ட் நீங்கள் நியூ சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் நிறைய வீடியோஸ் பிளேலிஸ்ட்டில் போட்டு வச்சிருக்கேன். அதுக்கு நீங்கள் நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சேனலோட லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் கமெண்ட் ரெண்டுத்துலேயுமே பின் பண்ணியிருக்கேன். சரியா? ஸோ ஸ்டார்ட் பண்ணுவோம். மேக்ஸில் இந்த சாப்டர்ஸ்னு இல்லை, இது இல்லாமல் எல்லா சாப்டர்ஸ்ல இருந்துமே ஆல்மோஸ்ட் கொஷின்ஸ் வருது. நான் மேக்ஸில் அதிக கொஷின்ஸ் எடுத்துகிட்டு வர்றது இல்லை, ஏன்னா டேட்டா மிஸ்டேக்காக இருக்குது, இல்லை எனக்கு கிடைக்கிற கொஷின்ஸ் கம்மியாக இருக்குது. நான் ஒன்று பண்ணுறேன், மேக்ஸுக்கு செப்பரேட் வீடியோ நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதாவது இன்னைக்கான எக்ஸாம் முடியட்டும், மூணு ஷிஃப்ட்டுமே முடியட்டும், மேக்ஸோட கொஸ்டின்ஸ் கொஸ்டின்ஸ் மட்டும் இல்லாமல் அந்த மேக்ஸ் வீடியோலயே நீங்கள் அடுத்தடுத்து போகிறவங்க எதனா இம்பார்ட்டன்ட் ஃபார்முலா பார்த்துட்டு போகணுமா, இம்பார்ட்டண்ட்டான டைப்பை பார்த்துட்டு போகணுமாங்கிறதையும் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். சரியா? ஸோ மேக்ஸை பற்றின கவலை உங்களுக்கு வேண்டாம். ஓகே, ஸோ இந்த மாதிரி ப்ராஃபிட் அண்ட் லாஸ்ல டேட்டா இன்டர்பிரிட்டேஷன்லேருந்து ஒரு கொஸ்டின், போட்ஸ் அண்ட் ஸ்ட்ரீம் வந்திருக்கு, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு, ரெண்டு எழுதிருக்கேன்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்ல இருந்தும் வந்திருக்கு, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்ல இருந்தும் வந்திருக்கு. Then time and work, time speed and டிஸ்டன்ஸை விட ட்ரெயின் ப்ராப்ளம் வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க இந்த ஷிஃப்ட்ல. தென் நான் வந்து மேக்ஸை வந்து உங்களுக்கு மோஸ்ட்லி ஸ்கிப் பண்ணுறேன், சரியா? இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அடுத்தடுத்த ஷிஃப்ட்ல சால்வ் பண்ணி தரேன். அதான் மேக்ஸுக்கு தனி வீடியோ தரேன், சரியா? ஸோ நம்ம மேக்ஸை ஸ்கிப் பண்ணிடுவோம். ரீசனிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த டாபிக்ஸ்ல இருந்து மேஜராக கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. சீரீஸ், கோடிங், டிகோடிங், அனலஜி. நான் எப்பயுமே சொல்லுவேன், இந்த சீரீஸு, கோடிங், டிகோடிங், அனலஜி, இதில் சீரீஸும் ஆல்பபெட்டிக்கல் சீரிஸ் ஆகட்டும், நம்பர் சீரிஸ் ஆகட்டும், கோடிங் டிகோடிங்க்கு ரொம்ப ஈஸியாக உங்களால் கவர் பண்ணிட முடியும். ஆனால் அனலஜி அண்ட் கிளாசிஃபிகேஷன் மாதிரியான டாபிக்ஸ்க்கு ஜிஎஸ்ல நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் பாசிபிள். ஏன்னா அந்த சாப்டருக்குன்னு செப்பரேட் ட்ரிக்ஸ் எதுவும் கிடையாது, ஓகேவா? ஸோ இதில் எல்லாத்துலேயும் கொஷின்ஸ் வந்திருக்கு. ஒரே ஒரு நான் வெர்பல், அதாவது இந்த மிரர் இமேஜ் வந்ததா சொல்லியிருந்தாரு, சரியா? தென் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த கொஷின்ஸ்லாம் வந்திருந்தது, அதாவது எலக்ட்ரானோட டிஸ்கவரி. ஸோ இதுக்கப்புறமும் எலக்ட்ரானோட டிஸ்கவரி தான் கேட்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அடுத்தடுத்து எக்ஸாம் போகிறவங்க புரோட்டான் டிஸ்கவரி பார்த்துட்டு போங்க, நியூட்ரான் டிஸ்கவரி பார்த்துட்டு போங்க, சரியா? ஸோ புரோட்டான் பொறுத்த வரைக்கும் கண்டுபிடிச்சவர் வந்து பார்த்தீங்கன்னா கோல்ட்ஸ்டீன், நியூட்ரான் பொறுத்த வரைக்கும் ஜேம்ஸ் சாட்விக், ஓகேவா? ஸோ எலக்ட்ரான் டிஸ்கவரி பண்ணது ஜே ஜே தாம்சன். அதுக்கப்புறம் பயாலஜியில் புரோட்டோபிளாசமோட யூஸ், ப்ரோகாரியோட்டிக் யூகாரியோட்டிக் செல்லை பேஸ் பண்ணி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. கான்கேவ் மிரர்ல ஒரு நியூமரிக்கல், கெமிக்கல் ஈக்குவேஷன் பேலன்சிங், அதை பற்றி இந்த வீடியோவில் ரொம்பவே டீட்டெயிலாகவே சொல்கிறேன், சரியா? Then gastric juices, digestive system பற்றின ஒரு கொஸ்டின். என்ன கொஸ்டின்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுன்னு நம்ம ஸ்டூடெண்ட் ஒருத்தர் சொன்னார். பட் அவர் ஒரு மாதிரி சொன்னார், நான் அதை வேற மாதிரி மாற்றினேன், எக்ஸாமில் எப்படி வந்துச்சுன்னு தெரியல. அதாவது எந்த gland which does not produces saliva அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டதா சொல்லியிருந்தாங்க. அது செப்பரேட் அண்ட் இது செப்பரேட்னு நினைக்கிறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சப் மியூகோசல் கிளாண்டுன்னு சொல்லுவோம். ஸோ அந்த கொஸ்டின் வந்து ரொம்பவே சூப்பராக கேட்டிருக்காங்க. தென் டைஜஸ்டிவ் டைஜஸ்டிவ் சிஸ்டம்ல ஒரு கொஸ்டின், ஆல்கீனோட ஃபார்முலா, அதாவது கார்பன் அண்ட் it's காம்பவுண்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா மூணு இருக்கும், சரியா? So alkane, alkene, alkyne, okay. C N H two N, C N H two N plus two, C N H two N minus two, இந்த மாதிரி, ஓகேவா? Then plum pudding model discover பண்ணது யாரு? Homogeneous and heterogeneous mixture base பண்ணி ஒரு கொஸ்டின் பேஸ் பண்ணின்னு சொல்லிட்டாங்க. அது எக்ஸாம்பிளா கேட்டாங்களா, இல்ல ஹோமோஜினியஸ் மிக்சர் அண்ட் ஹெட்ரோஜினியஸ் மிக்சரோட டிஃபரன்ஸ் கேட்டாங்களா, அப்ளிகேஷன் பேஸ்டா கேட்டாங்களான்னு தெரியல, சரியா? Acid in vinegar. So அடுத்தடுத்த ஷிஃப்ட்ஸ்ல நிறைய ரிப்பீட் ஆகிற டாபிக்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிஹெச் வேல்யூ ரிப்பீட் ஆகுது, ஈக்குவேஷனை பேலன்ஸ் பண்ணுங்கிறது ரிப்பீட் ஆகுது, அப்புறம் முக்கியமான காம்பவுண்டுகளோட பேரு, காம்பவுண்டுகளோட பேரு, அண்ட் then முக்கிய முக்கியமான சால்ட்டுங்களோட பேரு, அண்ட் then பயாலஜியில் நல்ல நல்ல அப்ளிகேஷன் பேஸ்டு இதோட யூசஸ் என்ன, அதோட யூசஸ் என்ன, அந்த மாதிரியான கொஷின்ஸ். ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் நியூமரிக்கல், நியூமரிக்கல் மட்டும் இல்லாமல் தரமான நார்மல் கான்செப்சுவலான கொஸ்டின்ஸும். சரியா? ஸோ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு போங்க. அனாலிசிஸுங்கிறது ஜஸ்ட் ஒரு ஐடியா, யாராலையுமே வந்து உண்மையான கொஸ்டினை கரெக்டாக டிஸ்கஸ் பண்ண முடியாது. ஜிகே அண்ட் ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ரிப்பீட்டடாக சில டாபிக்ஸில் தான் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. Books and authors, award, festival, dance. எந்த ஐடியாவுமே இல்லைனா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் இந்த நாலஞ்சு டாபிக் பார்த்துட்டு போங்க. Books and author, sports, dance, festival, then இப்போ நடந்த ஏதாவது முக்கியமான கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ், கவர்மெண்ட் பாலிசிஸ், அந்த மாதிரி. ஸோ இந்த ஃபோர் டு ஃபைவ் டாபிக்ஸ் நீங்கள் பார்த்துட்டு போங்க. கேலோ இந்தியா யூத் கேம்ஸ் ரிலேட்டடாக ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. டான்ஸ், மறுபடியும் டான்ஸ். முதல் ஷிஃப்ட்லேயும் ஒரு டான்ஸ்லேருந்து ஒரு கேள்வி, ரெண்டாவது ஷிஃப்ட்லேயும் டான்ஸ்லேருந்து ஒரு கேள்வி. ஃபர்ஸ்ட் லோக்சபா ஸ்பீக்கரை பற்றி கேட்டிருக்காங்க. Then good quality coal, poor quality coal அப்படின்னு இருக்கு. ஸோ குட் குவாலிட்டியாக நம்ம வந்து ஆந்த்ரசிட் அப்படின்ற ஒரு கோலை சொல்லுவோம், புவர் குவாலிட்டியை வந்து பீட் அப்படின்னு சொல்லுவோம். அவார்ட்ஸ்லேருந்து ஏதோ ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. தென் ஒலிம்பிக்ஸ் ரிலேட்டடாகவும் கொஸ்டின், புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ் ரிலேட்டடாகவும் கொஸ்டின். சரியா? ஸோ அடுத்தடுத்து எக்ஸாம் போகிறவங்களுக்கு இது என்னோட நம்ம சயின்ஸ் கோர்ஸ்லேருந்து எடுக்கப்பட்ட சில முக்கியமான பேஜஸ். சரியா? ஸோ அடுத்தடுத்து போகிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த கெமிக்கல் ஈக்குவேஷனை பேலன்ஸ் பண்ணுங்க அப்படிங்கிறத கேட்பாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ ஆ ஒரு பத்து ஈக்குவேஷன் பேலன்ஸ் பண்ணியே இருக்கும் இதில். சரியா? So balancing of chemical equation பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. பட் ஆனால் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஆட்டம்ஸை பற்றின ஐடியா இருக்கணும். சரியா? ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா left hand side, right hand side இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க, நீங்கள் பேலன்ஸ் பண்ணணும். ஆப்ஷன் எப்படி வேணாலும் இருக்கும். இதுக்கு முன்னாடி இப்போ ஒரு எக்ஸோ இல்லை ஒய்யோ அந்த மாதிரி கொடுத்துட்டு இந்த எக்ஸோ ஒய்க்கு பதிலாக என்ன வரும், கோஎஃபிஷியன்ட் என்ன வரும் அப்படின்னு தான் கொஸ்டின் கேட்பாங்க. சரியா? கெமிக்கல் ஈக்குவேஷன் பேலன்சிங்ல. ஸோ பேலன்ஸ் எப்படி பண்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனித்தனியாக நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் என்ன எலிமெண்ட்ஸ்லாம் இருக்குது, ரைட் ஹேண்ட் சைடில் என்ன எலிமெண்ட்ஸ்லாம் இருக்குங்கிறத எழுதணும். எலிமெண்ட்ஸுங்கிறது இங்கே சி தனியாக எஸ் தனியாக. ஸோ லெஃப்ட் ஹேண்ட் சைடுன்னு எழுதணும், ரைட் ஹேண்ட் சைடுன்னு எழுதணும். நான் ஆக்சுவலாக அப்படி தான் சொல்லுவேன். பட் ஆனால் நீங்கள் அட்வான்ஸாக மாறிட்டீங்கன்னா இதையுமே மைண்டில் சால்வ் பண்ண முடியும் உங்களால். சரியா? ஸோ இங்கேயும் சி இருக்கும். எப்பயுமே ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனில் இந்த பக்கம் இருக்க மாஸ் அந்த பக்கம் இருக்க மாஸ் ஒன்றா இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கம் என்னென்ன எலிமெண்ட்டுகள் இருக்குதோ அந்த பக்கமும் அதே எலிமெண்ட்டுகள் தான் இருக்கும். அதோட அட்டாமிக் அரேஞ்ச்மெண்ட் தான் மாறும், ஆட்டமோட அரேஞ்ச்மெண்ட்ஸ் தான் மாறும் left hand side and right hand சைடில். இது எல்லாமே பெட்டர் கிளாரிட்டியோட உங்களுக்கு வேணும்னா மறக்காம சயின்ஸ் கோர்ஸ் if interested நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ லெஃப்ட் ஹேண்ட் சைடு என்னென்ன இருக்குன்னு நீங்கள் பார்க்கணும். இங்கேயும் கார்பன் இருக்கும், இங்கேயும் கார்பன் இருக்கும். இங்கே சல்ஃபர் இருக்குன்னா இங்கேயும் சல்ஃபர் இருக்கும். இங்கே ஆக்சிஜன் இருக்குன்னா இங்கே ஆக்சிஜன் இருக்கும். இது மூணு தானே லெஃப்ட் ஹேண்ட் சைட்லையும் இருக்கு, ரைட் ஹேண்ட் சைட்லையும் இருக்கு. ஓகேவா? எத்தனை எத்தனை ஆட்டம்கள் இருக்கு அப்படின்னு நீங்க எண்ணணும். அதாவது இங்க ஒண்ணுமே இல்லை அப்படின்னா ஒன்று தான். சரியா? சப்ஸ்கிரிப்ட்ல இங்க கார்பன் ஒன்று இருக்கு, இந்த பக்கம் கார்பன் ஒன்று இருக்கு இல்லையா? அப்போ இப்போதைக்கு கார்பன் இங்க ஒன்று இங்க ஒன்று, அந்த மாதிரி left hand side and equal right hand side ஈக்குவலா பேலன்ஸ்டா இருக்கும். அதுதான் பேலன்சிங் ஆஃப் ஈக்குவேஷன். சரியா? இந்த பக்கம் வாங்க, சல்ஃபர் ரெண்டு ஆட்டம் இருக்கு. சல்ஃபர் இங்க இந்த டூ இப்போ நான் ஏற்கனவே பண்ணது அதான் சொல்றேன் நோட்ஸ்ல. இந்த பக்கம் சல்ஃபர் வந்தீங்கன்னா ஒன்று தான் இருக்கு, கரெக்டா? ஸோ இந்த பக்கம் ரெண்டு இருக்கு, இந்த பக்கம் ஒன்று தான் இருக்கு. ஸோ இங்க நீங்க ரெண்டு சேர்க்க கூடாது, அது தப்பு. நீங்க ஃப்ரண்ட்ல தான் ஆட் பண்ணணும். ஃப்ரண்ட்ல நீங்க ஆட் பண்ணும்போது சல்ஃபருக்கு மட்டும் ரெண்டு ஆட்டம் கணக்கு வந்துடாது, ஆக்சிஜனுக்கும் அந்த ரெண்டு போயிடும். ஓகேவா? அப்போ நீங்க இங்க ரெண்டு ஆட் பண்ணும்போது சல்ஃபர் இந்த பக்கமும் ரெண்டு இந்த பக்கமும் ரெண்டுன்னு பேலன்ஸ் ஆயிடுது இல்லையா? ஆனா ஆக்சிஜன் பாருங்களேன், ஏற்கனவே இங்க ரெண்டு இருக்கு, இங்க வேற ரெண்டு சேர்க்குறீங்க. அப்போ மொத்தம் நாலு ஆக்சிஜன் ஆட்டம்கள் பிளஸ் இங்க வேற ரெண்டு ஆக்சிஜன் ஆட்டம்கள் இருக்குது. அப்போ ரைட் ஹேண்ட் சைட்ல மொத்தம் மொத்தம் ஆறு ஆக்சிஜன் ஆட்டம்கள் வந்துருச்சா? ஆனா லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல நீங்க பாருங்க ரெண்டு ஆக்சிஜன் ஆட்டம் தானே இருக்கு. லெஃப்ட் ஹேண்ட் சைடு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு ஆக்சிஜன் ஆட்டம் தான் இருக்கு, கரெக்டா? ஸோ அந்த ரெண்டை நீங்க ஆறா மாத்துறதுக்கு முன்னாடி நீங்க மூணு போடணும். அப்பதான் த்ரீ இன்டூ டூ உங்களுக்கு சிக்ஸ்ன்னு கிடைக்கும். Left hand side and right hand side நல்லா உங்களுக்கு பேலன்ஸ் ஆகும். சரியா? ஸோ முன்னாடி கோஎஃபிஷியன்ட்டாக தான் நீங்கள் ஆட் பண்ணணும். எப்பயுமே பேலன்ஸ் பண்ணும்போது சப்ஸ்கிரிப்டில் ஆட் ஆகாது. இந்த பக்கம் முன்னாடி தான் ஆட் ஆகும். இந்த பக்கம் முன்னாடி ஆட் ஆகுறது இப்போ ஓ அப்படின்னு இருந்ததுன்னா இது ஆக்சிஜன் ஆட்டம்னு சொல்லுவோம். ஓ டூ அப்படின்னா இது ஆக்சிஜன் மாலிக்யூல். ஒன்றுக்கு மேற்பட்ட ஆட்டம்கள் இருந்தாலே அதை மாலிக்யூல்னு சொல்லுவோம். டைம் இல்லாததால எல்லாத்தையுமே ஷார்ட்டாக சொல்கிறேன். ஸோ ரொம்ப டீட்டெயில்டாக சயின்ஸ் படிக்கணும்னா வீடியோஸ் பாருங்க. சரியா? அதே மாதிரி நான் இந்த பக்கம் மூணு ஆட் பண்றேன்னு வைங்களேன், அப்போ மூணு ஆக்சிஜன் மாலிக்யூல்கள் ஆயிடும், கரெக்டா? அதாவது இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு ஆக்சிஜனா மொத்தம் மூணு இருக்கு, அப்போ மொத்தம் ஆறு தானே. ஸோ இங்க த்ரீ இன்டூ டூ சிக்ஸ் ஆயிரும். அப்போ என்ன ஆகும்? லெஃப்ட் ஹேண்ட் சைடும் ஆறு மாலிக்யூல், ரைட் ஹேண்ட் சைடும் ஆறு மாலிக்யூல். அப்போ நான் இதை பேலன்ஸ் பண்ண என்ன பண்ணியிருக்கேன், இந்த ஈக்குவேஷனை இங்க ஒரு மூணுன்னு மூணை சேர்த்துருக்கேன், இங்க ரெண்டுன்னு ரெண்டை சேர்த்துருக்கேன். இதுதான் கெமிக்கல் ஈக்குவேஷன் பேலன்சிங். ஸோ சிம்பிளான ஈக்குவேஷனும் அவங்க உங்களுக்கு கொடுக்கலாம், கஷ்டமான ஈக்குவேஷனும் அவங்க உங்களுக்கு கொடுக்கலாம். எல்லாத்துக்குமே procedure same. Left hand side right hand side elements எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா எழுதி பண்ணுங்கன்னு சொல்லுவேன். அட்வான்ஸாக நிறைய ஈக்குவேஷன் பேலன்ஸ் பண்ணி பழகுனீங்கன்னா இதையும் உங்களால் மைண்டில் சால்வ் பண்ண முடியும். பெரிய ராக்கெட் சயின்ஸ் கிடையாது. சரியா? ஸோ பிடிஎஃப் தரேன், அதில் கிட்டத்தட்ட பத்து ஈக்குவேஷன் இருக்குது. பேசிக் டு ஹை லெவல் மாதிரி கொடுத்துருப்பேன் இதுலேயே. ஸோ இதில் டென்த் இது பாருங்க, நைன்த் ஈக்குவேஷன் டென்த் ஈக்குவேஷன்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கா? ஸோ செம்மையாகவே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரியா? ஸோ இந்த கெமிக்கல் ஈக்குவேஷன் பேலன்சிங் உங்களுக்கு வருதா? அதே மாதிரி இந்த பிடிஎஃப்ல போன ஷிஃப்ட்லேயும் கொடுத்த அதே தான் எஸ்ஐ யூனிட்ஸ், எஸ்ஐ அலகுகள் எல்லா குவான்டிட்டி தான் இருக்கு. இங்க பாருங்க எவ்வளோ இருக்கு, இங்க பாருங்க எவ்வளோ இருக்கு. இது எல்லாத்தையுமே மெமரி பண்ண, இது எல்லாத்தையுமே பார்க்க அதிகபட்சம் நீங்க ஃப்ரீயா உட்காந்தீங்கன்னா half an hour to one ஹவருக்கு மேலே ஆகாது. மெமரி பண்ணிக்கோங்க. சரியா? தென் மிரர், எந்த பக்கம் இமேஜ் வச்சிங்கன்னா அந்த பக்கம் இமேஜ் ஃபார்ம் ஆகும். ஃபார்ம் ஆகிற இமேஜ் எப்படி இருக்கும், தமிழ்லையும் இருக்கு இங்கிலீஷ்லையும் இருக்கு, இதையுமே நீங்க பார்த்துக்கோங்க.
Then current electricity related numericals எது எதுலலாம் கேட்கலாம், பேசிக்ஸ் இதெல்லாம், இந்த ஃபார்முலாம் பேசிக்ஸ். ஹை லெவலில் அவங்க உங்களை கேட்கணும்னு நினச்சா ஓகேவா? Okay, series and parallel miss ஆயிருக்கு. ஓகே, பழைய பிடிஎஃப் பழைய பிடிஎஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா அதை ஆட் பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ இதில் கொஞ்சம் மிஸ் ஆயிருக்கு, அதை பார்த்துக்கோங்க. எல்லாமே நான் டெலகிராமில் ஆட் பண்ணியிருக்கேன். தென் ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி எலிமெண்ட்ஸ் ரொம்ப முக்கியம். அதோட சிம்பிள், அதோட அட்டாமிக் மாஸ் ரொம்ப முக்கியம். நியூமரிக்கல் கேட்பாங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. சரியா? ஏன்னா எல்லா கொஷின்ஸுமே அனலிசிஸ் மூலியமா ஸ்டூடெண்ட்ஸ் சொல்ல முடியாது. டஃப்பான கொஷின்ஸ் அனலைஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா டஃப்பான கொஷின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கே ஞாபகம் இருக்காது. பட் டஃப் கொஷின்ஸும் கண்டிப்பாக வரும். சரியா? ஸோ அந்த இருபது எலிமெண்ட்டோட வேலன்சி, அதோட கேஷல்ல எவ்வளோ எலக்ட்ரான்கள் இருக்குது, எல்ல எவ்வளோ, எம்ல எவ்வளோ, என்ல எவ்வளோ, அண்ட் எதெல்லாம் மெட்டல் எதெல்லாம் நான் மெட்டல் அப்படிங்கிற லிஸ்ட்டு, அதுவும் இங்கிலீஷ் அண்ட் தமிழ்ல இருக்குது. இது வேலன்சி, இதுல இருந்தும் கொஷின்ஸ் கேட்கலாம். தென் எலக்ட்ரான்கள், புரோட்டான்கள், நியூட்ரான்கள். டிஸ்கவரியில கொஷின் வந்தது தெரியுமா? ஜே ஜே தாம்சன் இதை கண்டுபிடிச்சாரு, கோல்டு ஸ்டீன் இதை கண்டுபிடிச்சாரு. நியூட்ரானை பொறுத்தவரையும் சாட்விக் கண்டுபிடிச்சிருக்காரு. சரியா? ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க. ம் அப்புறம் காம்பவுண்டுகளின் நேமு, அதோட கெமிக்கல் ஃபார்முலா ஒரு லிஸ்டே இருக்கு. இதுல ஒரு பதினஞ்சு, இதுல ஒரு பத்து, இதுல ஒரு பன்னெண்டு, இதுல அகைன் ஒரு பத்து, பதினொன்று, மெட்டல் ஆக்சைடில் ஒரு பன்னெண்டு, இதுல ஒரு பத்து. பட் சீரியஸ்லி டைரக்டா கொஸ்டின்ஸ் வந்துடும். கொஸ்டின் வந்து சோடியம் ஹைட்ராக்சைடோட ஃபார்முலா என்னன்னு கேட்கலாம், இல்லை காஸ்டிக் சோடாவோட ஃபார்முலா என்னன்னு கேட்கலாம், இல்லை இதை கொடுத்துட்டு இதோட கெமிக்கல் நேம் என்ன அப்படின்னு இப்படி உல்டா பண்ணியும் கேட்கலாம். எல்லாத்துக்கும் ரெடியா இருங்க, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஸ்லாக்டு லைம், கால்சியம் ஹைட்ராக்சைடு, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். சரியா? ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டு ஷிஃப்டோட அனாலிசிஸ் அப்படிங்கிறத விட எப்படி பேப்பர் இருக்கு, அதோட லெவல் எல்லாமே பார்த்துட்டோம். இந்த ரெண்டு ஷிஃப்ட்ல ஸ்டூடெண்ட்ஸ் அனுப்பின கொஷின்ஸ் வச்சு சொல்கிறேன், ஈஸி டு மாடரேட் தான் பேப்பர். ஓகேவா? ஸோ இனி வர ஷிஃப்ட்ல எப்படி வேணும்னாலும் சேஞ்சஸ் வந்து இருக்கலாம். எல்லாத்துக்குமே ரெடியாக போங்க. ஏன்னா எப்பயுமே அனாலிசிஸில் எனக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. டஃப் கொஷின்ஸை ஷேர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால டஃப் கொஷின்ஸ் வெளியவே வராது. பட் நம்ம உண்மையான பேப்பரை பார்க்கும்போது தான் சில கொஸ்டின்ஸ்லாம் குவாலிட்டியாக இருக்கும். இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட்டில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு மென்சுரேஷன் கொஸ்டின் செம்ம குவாலிட்டியாக வந்ததுன்னு நம்ம ஸ்டூடெண்ட் வந்து ஒருத்தர் சொல்லியிருந்தார். ஸோ உங்களோட குட் அட்டம்ப்டை கொடுங்க. சரியா? அதாவது நான் கரெக்டாக போடுறேன் ப்ரோ, நான் ஃபிஃப்டி போட்டேன் அப்படின்னாலும் நீங்கள் ஒன்றும் வரி பண்ண வேண்டாம். சரியா? நான் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு, நான் சிக்ஸ்டி போட்டேன் அப்படின்னாலும் ஓகே. அவரோட ஷிஃப்ட் உண்மையிலே ஈஸியாக இருந்திருக்கலாம், அவர் சிக்ஸ்டி போட்டிருக்கலாம். உங்கள் ஷிஃப்ட் கொஞ்சம் குவாலிட்டியாக டஃப்பாக இருந்திருக்கலாம், நீங்கள் ஃபிஃப்டி போட்டிருக்கலாம். ஸோ குட் அட்டம்ப்ட் கொடுத்துட்டு எல்லாமே ஆல்மோஸ்ட் கரெக்ட் தான். நெகட்டிவ்ல ரொம்ப போகாது, நெகட்டிவ்லேயே போகாதுன்னு யாருக்கும் சொல்ல முடியாது. நெகட்டிவ்லேயே ரொம்ப போகாது அப்படிங்கிறவங்க ஷுவராக நீங்கள் சிபிடி டூவோட ப்ரிப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க. சரியா? ஸோ அடுத்த வீடியோவில் அடுத்த அனாலிசிஸில் பார்க்கலாம். Thank you friends.